என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்க. நகைக்கடன் தள்ளுபடி பற்றி சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னையா மன்சூர் வந்து இப்படி வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்காரு டிட்டு சேனலில், இதெல்லாம் நடக்கிற விஷயமா? நான் அதுக்கு முன்னாடி அப்படி தான் சொன்னேன். கொரோனாவுடைய காலகட்டத்தில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடக்கும், நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும், பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்கும், சுய உதவி குழுக்கள் கடன் தள்ளுபடி கிடைக்கும், கல்வியுடன் கல்வி கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அத்தனையும் நடந்துச்சா இல்லையா? அந்த விஷயத்தில் தான் இன்னொரு ஒன்றரை வருஷம் இருந்தாலும் முன்கூட்டியே நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதெல்லாம் முடிஞ்சிச்சு சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதெல்லாம் நடக்க போகுது இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்காகவே உங்களுக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டுருங்க. கண்டிப்பாக இன்ச்சு பை இன்ச்சாக எல்லாத்தையும் ஆறு மா ஆறு நிமிஷம் போட்டிருந்தாலும் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு உடனே நண்பர்களுக்கு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜும் அனுப்பிடுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க டிடி சேனலை அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. மூணு பவுன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். க கலைஞர் மகளிர் உதவி தொகையை வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே பொங்கல் பரிசும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கக்கூடிய இந்த அடிப்படையில் தமிழக மக்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு திட்டமாக தான் இருக்குது. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் நிறைய மக்களுக்கு வந்து நிறைய நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் பொங்கல் பரிசும் கொடுக்க போகிறாங்க, மகளிர் உதவி தொகையும் கொடுக்க போகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் இந்த மூணு பவுன் நகையை தள்ளுபடி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த மூணு பவுனுங்கிறது இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டோம் தமிழக மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்குது. எனக்கு நல்லா தெரியும், கலைஞர் ஐயா இருக்கும்போது அஞ்சு பவுன் ஆறு பவுன்லாம் நகை தள்ளுபடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விவசாய கடன் மட்டும் இல்லைங்க, பொது கடன் வச்சிருந்தாலும் சரி, பொதுத்துறை வங்கிகளில் வச்சிருந்தாலும் சரி, Indian bank, Indian Overseas bank, State Bank of India, Bank of Baroda, Canara bank, City Union bank, கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, எல்லா வங்கிகளுக்குமே தள்ளுபடி பண்ணார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்போ நம்ம முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, மூணு பவுனுக்குள்ளே இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நாற்பது கிராம் சொல்லியிருந்தாங்க, அஞ்சு பவுன் சொல்லியிருந்தாங்க. ஒரு கிராம் கூட இருந்தவங்களுக்குலாம் வந்து தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதெல்லாம் கருணை கட்டணம் இல்லையா? நீங்கள் அப்படி வந்து தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்குறேன், தமிழக மக்களும் கேட்குறாங்க. கரெக்டு தானே நான் சொன்னது? சொல்லுங்கள், நீங்கள் சொன்னது கரெக்டு தானே? ஓகே ஓகே, வெயிட் பண்ணுங்கள். இப்போ தமிழக மக்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, முதலமைச்சர் அவர்களே, அதாவது நீங்கள் தேர்தல் வாக்குறுதி வந்து ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து வீடு வசதி இருக்கா, நாலு சக்கர வாகனங்கள் இருக்குதா, அரசு ஊதியம் பெறுறீங்களா, பென்ஷன் பெறுறீங்களா, அதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லை. அப்படி நீங்கள் ஒரு ஆப்ஷன் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவோம் இல்லையா? சரி, இந்த வாகனம் இருக்குது, நம்ம வந்து திமுக ஓட்டு போடக்கூடாது அப்படி முடிவுக்கு வந்துடுவாங்க. ஸோ நான் வந்து சார் உங்களுக்கு வந்து நான் ஆன்டியா நான் பேசுகிறேன் சார், எப்போவுமே நம்ம வந்து ஆளுங்கட்சிக்கு ஆளுங்கட்சி இல்லை மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய உண்மையான நல்ல கட்சிக்கு எப்போவுமே என்னுடைய சப்போர்ட் உண்டு. இப்போ அந்த அடிப்படையில் வந்து திமுகவுக்கு என்னுடைய சப்போர்ட் உண்டு. ஸோ மக்கள் எதிர்பார்க்குறத நீங்கள் உடனடியாக செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நகைக்கடனுக்கு வந்துடுறேன். நகைக்கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக வந்து மூணு பொண்ணு நகை கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். அதுக்கு முன்னாடி பயிர்க்கடன் வாங்க உங்களுக்கு கிடைக்கும், தள்ளுபடி கிடைக்கும். கடைசியாக தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். ஏன்னா பயிர்க்கடன், விவசாய கடன், இன்னும் சொன்னால் சுய உதவி கடனும் லேட்டாக தான் கிடைக்கும். தேர்தலில் அவங்க ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் கிடைக்கும். அதுக்கான ஜிஓ வந்து இப்போ அறிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சட்டசபை கூடும்போது இதுக்கான அறிவிப்பு முறையாக வரும். அப்படிங்கிறதுனால ஸோ திடீர்னு போய் நம்ம நகையை வச்சுட்டு குழப்பமாக இருக்கும். நகை இருக்கும், நகை இல்லாமல் இருக்கும், வட்டி கட்டியிருப்போம், பார்ட் அமௌண்ட் கட்டியிருப்போம். ஸோ பார்ட் அமௌண்ட் மட்டும் கட்டக்கூடாது. பார்ட் அமௌண்ட்னாக்கா ஒரு லட்ச ரூபா நீங்கள் இப்போ நகை வச்சிருக்கீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டி வச்சிருப்பீங்க, அசலில் கட்டி வச்சிருப்பீங்க, வட்டி குறைய வேண்டாம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு தொடர்ந்து வந்து உங்களை வந்து கடன்லேயே இருக்கணும். ஸோ கடன் முடிஞ்சிடுச்சுன்னா ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, வட்டி கட்டி ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, ரசீதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையில் வந்து பொதுத்துறை வங்கிக்கான எந்த அறிவிப்பும் எனக்கு வரல மக்களே. ஸோ இப்போ நமக்கு வந்திருக்கிறது எல்லாம் கூட்டுறவு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, இதில் வந்து மட்டும் இப்போ நகைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ரேஷன் கார்டுலேருந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கார்டுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீ நான் இப்போ உதாரணமாக வந்து குடும்ப அட்டைதாரர் வந்து அரிசி கார்டுதாரராக இருக்கிறாங்க, சீனி கார்டுதாரராக இருக்காங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரே நபர் வந்து நாலு அக்கௌண்ட் நாலு நகை கடன் வச்சுருப்பாங்க, நாலு அட்டை வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒன்று தான் எடுத்துக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று ஞாபகம் வச்சுங்க, மூணு பவுன் வச்சுக்கோங்க, இல்லை ஒன்று நாற்பது கிராம் ஒன்று வச்சுக்கோங்க, அஞ்சு பவுன் ஒன்று வச்சுங்க. அஞ்சு பவுன் ஏற்கனவே வந்து முதலமைச்சர் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ உள்ள கசிவு என்னன்னு கேட்டிங்கன்னா மூவட்டு இருபத்தி நாலு கிராமுக்கு உள்ளதை தள்ளுபடி பண்ண போகிறதா ஒரு செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில் மக்களே உங்களுக்காகவே நான் இந்த டிடி சேனல் மூலமாக செய்திகளை சேகரித்து நான் உங்கள்கிட்ட போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது எல்லாம் வந்து சப்போர்ட்டெல்லாம் உங்களால் மறக்கவும் முடியாது, என்னால் மறக்க முடியாது. நீங்கள் பேசின அந்த அச்சனையும் நான் வச்சிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் என்னோட பிரிவியை போய் பாருங்கள். லைவ் வீடியோ இருக்குல்ல, ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கேன் லைவ் வீடியோ நகைக்கடன் திட்டமாக, அதை போய் பாருங்கள். உங்களுடைய அன்பு அப்போ வந்து தெரியும், யாரெல்லாம் வந்து பேசியிருக்கீங்கிறத, யாருக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக நான் இருந்திருக்கேன், யாரெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைச்சிருங்கிறத இந்த கமெண்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்த தகவல் தெரிவிச்சிச்சுன்னா உங்களுக்கு தொடர்ந்து நான் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த வீடியோ பிடிச்சோன்னு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள், புதிய சொந்தங்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. உன்னுடைய கமாண்டில் என்னுடைய கமாண்டை தெரிவிங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.